வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kamrudin அவர்கள் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு பிக் பாஸ்லேருந்து வெளியேறியிருந்தாலுமே பிக் பாஸ்க்குள்ளேயே kamrudin அவர்களை பற்றி தான் பலருமே பேசிட்டு வராங்க. நல்ல ஆர்டிஸ்ட், அது இல்லாமல் நல்ல நடிகர், இப்படி ஒருத்தர் நம்ம மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது, அவர் வெளியே போயிருக்கக்கூடாதுன்னு பிக் பாஸ்க்குள்ளே இருக்கிறவங்களே பரிதாபப்படுற அளவுக்கு kamrudin அவர்கள் ஒரு மிகச்சிறந்த காம்படிட்டராக பிக் பாஸில் இருந்திருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக kamrudin அவர்கள் வெளியே போயிட்டார். இந்த நிலையில் அவரோட பிறந்தநாள் அப்போது ஒரு வீடியோ ஒன்றுமே ஷேர் ஆயிருந்தது. kamrudin அவர்களுக்கு ஒரு ரசிகர் gift பண்ணியிருந்தார். அவரோட அம்மா அவங்களோட புகைப்படத்தோட kamrudin அவங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி எடுத்த புகைப்படத்தை ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷமான kamrudin அவர்கள் அந்த புகைப்படத்தை ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தார். அந்த gift பேக்கையுமே பிரித்து அவ்வளோ சந்தோஷப்பட்டிருந்தார் kamrudin அவர்கள். அந்த அழகான புகைப்படங்களும் அந்த ஃபோட்டோவையும் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். பிக் பாஸ்க்கு அப்புறம் அவர் மகாநதி சீரியலில் நடிப்பாரான்னு பலருமே கேட்டு வராங்க. அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவும் குறைவாக தான் இருக்கிற மாதிரி பலருமே சொல்லிட்டு வராங்க. அவர் இந்த சீரியல் இல்லைனாலும் கண்டிப்பாக கொஞ்ச நாளில் ஃப்யூச்சரில் விஜய் டிவிலேயோ இல்லை மற்ற சேனல்கள்லையோ ஹீரோவாக நடிக்கிற அளவுக்கு திறமை கொண்டவர். கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட விஜய் டிவியில் அவரை அவரோட டேலண்ட்டுக்கு ரெகக்னைஸ் பண்ணுவாங்கன்னு தான் எதிர்பார்க்கலாம். கூடிய விரைவில் விஜய் டிவிலேயே அவரை ஒரு ஹீரோவாக நம்ம பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவரை இன்னொரு சீரியலில் ஹீரோவை பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.